ஓவராக இரக்கம் காட்டிய நடிகை பார்வதி நாயரின் புதிய புகைப்படங்கள் இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. பிரபல நடிகை பார்வ parvathi nair மாடலிங் படித்து நடிகையாக அறிமுகமானவர். மலையாள சினிமாவில் பாப்பின்ஸ் என்ற படத்தின் மூலம் அறிமு நடிகையாக அறிமுகமானார். என்னை அறிந்தால் படம் மூலம் தமிழ் சினிமாவில் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவர். இவர் தமிழ், மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளில் நடித்துள்ளார். தமிழில் என்னை அறிந்தால் படத்தில் அறிமுகமாகி தொடர்ந்து பல படங்களில் இரண்டாம் கதாநாயகியாகவும் நடித்தார். மேலும் பட வாய்ப்புகளுக்காக சமூக வலைத்தளங்களில் கண் கூசும் அளவிற்கு கவர்ச்சி காட்டி வருகிறார். மாடலான இவர் தமிழில் அடக்கி வாசித்துவிட்டு மலையாளம், தெலுங்கு ஆகிய மொழிப்படங்களில் தாராளமாக காட்டி வருகிறார். அந்த வகையில் மேலாடையை ஓப்பனாக காட்டி உள்ளாடையை காட்டி இளசுகளின் நாடி துடிப்பையே எகிற வைத்துள்ளார் அம்மணி. இதை பார்த்த இளசுகள் சும்மாவா இருப்பார்கள்? நாலு மணிக்கு இவருடைய ஃபோட்டோக்களையும் வீடியோக்களையும் வைத்துக்கொண்டு கலவரம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு, இவர்கிட்ட என்ன பிடிக்குங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.